ஏண்டா போய்கிட்டு தானே இருக்கேன், கேக்கு வெட்டினேன், சந்தோஷமாக கொண்டாடினேன், ஒரு லட்சம் சந்தாதாரர்கள் வந்தாங்கன்னு சொல்லி வண்டியில் போக விட மாட்டேங்கிறீங்க. போய்கிட்டு இருக்கும்போதே மாமா போய் சேர்ந்துட்டிங்களா போய் சேர்ந்துட்டிங்களா அப்படின்னு சொல்லி ஓயாமல் எதுக்குடா ஃபோன் அடிக்கிறீங்க? நான் என்ன சுடுகாட்டுக்கு போகிறேன்னா, இல்லை பரலோகத்துக்கு போகிறேன்னா, இல்லை கபர்ஸ்தான் குழிக்குள்ளே போய் படுக்க போகிறேன்டேனா? போய் சேர்ந்துட்டிங்களா சேர்ந்துட்டிங்களா, நாளைக்கு உங்கள்கிட்ட பேச முடியுமோ முடியாதோ, இப்போ போகிறீங்க, காலையில் உங்கள் உசூர் தங்கிருச்சா இல்லை தொங்கிருச்சா, என்னடா கேள்வி இதெல்லாம்? இந்த பத்து பிரியாணிலாம் என்னம்மா கமெண்ட்டு போடுற வாட்ஸ்அப்பில்? ஆ ஆ டோமர் மாமா உசுரோடு இருக்கியா இல்லை வந்து சமாதி கட்டிட்டாளா சூர்யா? என்ன பேச்சு? இல்லை இல்லை, நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் என்னுடைய சுதந்திரத்தை உங்களுக்கு இப்போ உங்களுக்காக நான் பறி கொடுக்கணுமா? இல்லை சூர்யாக்காக, இல்லை வேறு யாருக்காவது என்னுடைய குடும்பத்தோடு போய் சேராமையோ, இல்லை ஏதாவது ஒரு விசேஷம்னா நான் கொண்டாடாமல் இருக்க முடியுமா? இதே எத்தனையோ தடவை சூர்யாவும் தான் கேக்கு வெட்டியிருக்கா. நேற்று நைட்டும் பஞ்சாயத்து ஆச்சு, அதுக்காக வந்து ஆகாமல் கிடையாது. பஞ்சாயத்து ஆச்சு, அதை எப்படி சமாளிக்கணுமோ நான் அப்படி சமாளிப்பேன். அந்த திறமை எனக்கு இருக்குது. வீட்டுக்குள்ளே கூட நுழையலை. போகும்போதே சரி அவங்க இவ்வளோ தூரம் நடந்திருக்கு, பிரச்சனை வரத்தான் செய்யும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நாலு சப்பாத்தி, மூணு இட்லி, ரெண்டு மூணு வாழைப்பழம், நாட்டு வாழைப்பழம் வாங்கிட்டு அப்படியே கையோடு போகிறேன். போனால் வாசலில் நிற்கிறேன். பார்த்தா கதவை திறந்துட்டு எங்கள் அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன், அந்த இரும்பு பைப்போடு நிற்கிறா. ஒரு அந்த வீடு கூட்டுற மாப்புல கலட்டின பைப்பு ஒன்று இருக்குது, அதை எடுத்துகிட்டு வாசலில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கா. நான் அப்படியே ஒன்றும் பண்ணலை. அவன் அந்த பொட்டணத்தை கொண்டு போன அந்த சாப்பாடு இதை வந்து அப்படி வண்டியிலேருந்து எடுத்துகிட்டு போனேன். இவன் ஆக்ரோஷமாக நின்னதை பார்த்த உடனே அப்படியே வாசல்லையே காருக்கிட்ட அந்த பொட்டணத்தை வச்சுட்டேன். வச்சுட்டு சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு, வண்டி சாவியை கொடுத்துட்டு கிளம்பு அப்படின்னா. வண்டி சாவி எதுக்கு தரணும், அப்புறம் நான் எப்படி போவேன், நீ ஆட்டோவில் போ அப்படின்னா. சரின்னு சொல்லி அதுக்கும் சம்மந்தப்பட்டு வண்டி சாவியையும் கையில் கொடுத்துட்டேன். இந்த வாங்கிட்டு போன சாப்பாடு பொட்டணத்தையும் வச்சுட்டேன். சரி பப்பு நீ வா, நம்ம ரெண்டு பேரும் ஆட்டோவில் கிளம்பி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பப்புவை கூப்பிட்றேன். இவ பைப்போடு வர்றான். அப்படியே வந்து வேகமாக வந்து இந்த வாசலில் வந்து நின்றுக்கிட்டு உள்ளே வர்றியா இல்லையா, எதாக இருந்தாலும் உள்ளே பேசிக்கிடுவோம், ரோட்டில் பேசாத, ரோட்டில் பேசணுன்னா அடித்து இருக்கிற அந்த ஒரு கொட்டையவும் பிடுங்கிட்டு விட்டுருவேன், மூக்கு சில்லி மூக்கு திருப்பி உடஞ்சிரும், எலும்பு நொறுங்கிரும் அப்படின்னா. எனக்கு இந்த பஞ்சாயத்தே வேணாம், நான் இப்படியே கிளம்புறேன், வீட்டுக்குள்ளே வருவேன், அப்புறம் உட்கார்ந்து பேசுவேன், நான் நாலு வார்த்தையை விடுவேன், நீ பதிலுக்கு நாலு வார்த்தையை விடுவ, கோவத்தில் எதையாவது தூக்கி போட்டு நான் உடைப்பேன், நீ என்னை தூக்கி போட்டு மிதிப்ப, இதெல்லாம் எதுக்கு தேவையா? அதுக்கு சுமூகமாக இப்படியே கிளம்பிடுறேன். உனக்கு என்ன, நீ இதுதான் என் வாழ்க்கை, நான் இப்படி தான் வாழ முடியும், அதுக்காக உனக்காக எல்லாத்தையும் தியாகம் பண்ண முடியாது என்னால். இதே நீ என்ன பண்ணியிருக்க, ஒரு பத்தாயிரம் பேர் வந்ததுக்கு கேக்கு வெட்டியிருக்க, உன் பிள்ளை படித்து இப்போ டென்த்து மார்க் எடுத்ததுக்கு கேக்கு வெட்டினேன், கோகுல் பிறந்த நாளைக்கு கேக்கு வெட்டினேன், உனக்கு அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு கேக்கு வெட்டினேன். ஆக நீ வெட்டாத கேக்கே இல்லை, நான் ஊட்டாத உனக்கு வாயும் இல்லை. எனக்கே உனக்கு கேக்கு வெட்டி வெட்டி கை வலிச்சு போச்சு, ஊட்டி ஊட்டி வாய் வலிச்சு போச்சு. இவ்வளோ தூரம் நான் உனக்கு செஞ்சுருக்கேன், நீ மாத்திரம் என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற, குங்குமம் வாங்குற, எல்லாம் செய்கிற. ஏதோ சுமிக்குன்னு சொல்லி இப்போ நான் கிட்டத்தட்ட வீடியோ போட்டேன் அவங்க கூட. இல்லைன்னா முந்தி உங்களுக்கே தெரியும்ல, வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போய் ஒரு லைவ் போடுவேன், இல்லை எட்டு நிமிஷம் வீடியோ ஏதாவது ஒன்று, இல்லை குழந்தை குட்டியோட விளாடுற மாதிரி என் பேரன் கூட விளாடுற மாதிரி ஒரு வீடியோ போடுவேன். இப்போ நீயும் பார்த்து ஒரு மாதம் ஆச்சு நான் வீடியோ போட்டேனா, இல்லை அவள் கூட சேர்ந்து கொஞ்சம் குழாவுனேனா? ஒன்றுமே கிடையாதுல்ல. போனேன், சரி ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு கேக்கு வெட்ட சொன்னாங்க. இதுக்கு இப்போ நான் போகிறது தான் முறை. இப்போ நான் போகலைன்னு வைங்க, நீங்கள் எல்லா பேரும் சேர்ந்து என்னை காரி துப்ப மாட்டீங்களா? என்ன பண்ணுவீங்க? கேட்பீங்கல்ல என்கிட்ட, ஏண்டா அவளுக்கு மாத்திரம் போய் பத்தாயிரம் பேர் வந்ததுக்கு கேக்கு, அவள் பிள்ளை பாஸ் ஆனதுக்கு கேக்கு, அவள் ப இதில் எதை கோகுலுக்கு பிறந்த நாளைக்கு எல்லாத்துக்கும் கேக்கு வெட்டுற, எல்லாத்துக்கும் அந்த குடும்பத்தோட குடும்பமாக அந்த பைப்பில் அந்த இதை அடித்து அடித்து விட்டு விளாண்டுக்கிட்டு நீங்கள் வந்து ஜிகுனா ஜிகுனாவாக விளாடுவீங்க. கட்டின பொண்டாட்டிக்கு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்தது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ இதுக்கு போகாமல் நான் நேற்று போகலைன்னா நீங்கள் எல்லா பேரும் என்னைய காரி துப்பியிருப்பீங்க. அதைத்தான் நான் சூர்யா கிட்ட சொன்னேன், புரிஞ்சுக்க, முத மக்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்க, என் தங்கச்சிகளுடைய நிலைமையை புரிஞ்சுக்க. நான் போகலைன்னா என்னை கழுவி கழுவி ஊற்றுவாங்க. ஒரு குடும்பமாக இருந்துக்கிட்டு இப்போ நேற்று போனேன், எவ்வளோ பேர் நீங்கள் சந்தோஷப்பட்டீங்க. ஆனால் எத்தனை பேர் வாட்ஸ்அப்பில் தெரியுமா ஸ்க்ரீன்ஷாட்டு, நானும் சுமியும் சேர்ந்து அந்த நிற்கிறது க்ரீனுக்கு க்ரீன் மேட்சுக்கு மேட்ச்சு போட்டுட்டு போய் நின்று ஃபோட்டோ எடுத்து போட்டதை பார்த்து எவ்வளோ பேர் வந்துக்கிட்டு சந்தோஷத்தில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதுதானே ராஜ கம்பீரமாக இருக்குது, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குண்ணே, மேட்சுக்கு மேட்ச்சு அருமையான ஜோடி பொருத்தம்னே, கமாண்டு பிச்சு எரிஞ்சிட்டிங்க, சூப்பரு. இத்தனை நாள் எனக்கு பேடு கமெண்ட்டு போட்டிங்களே, நேற்று ஒரு நாள் அது பூரா ஒரே நாள் அழிஞ்சு போச்சு பார்த்தீங்களா? அவ்வளோ நல்ல கமெண்ட்டு. அந்த மாயோனே மாயோனே சாங்கு போட்டதுக்கு பார்த்தா லைக்கு ஒன்று புள்ளி அஞ்சுக்கே நான் நேற்று நைட்டு பார்க்கும்போதே அவ்வளோ லைக்கு, அவ்வளோ கமெண்ட்டு, ஒரு பேடு கமெண்ட் இல்லை. ஒன்று ரெண்டு ஊடால இந்த அந்த சைத்தான் குரூப்லேருந்து வந்து போட்டுச்சுங்க, அதெல்லாம் கண்டுக்கிறல. அவ்வளோ மேட்சுக்கு மேட்சாக ட்ரெஸ்ஸு போட்டால் இன்னொரு விஷயம் தெரியுமா, போன உடனே எனக்கு உள்ளுக்குள்ளே அந்த பைப்பு பிரச்சனைலாம் முடிஞ்சிருச்சு. சரி நீ வீட்டுக்குள்ளே வா, நம்ம ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வாசல்லையே காமன் நேரம் சண்டை. நான் வீட்டுக்குள்ளேயே வரமாட்டேன்னு சொல்லி பலி கொடுக்க போகிற ஆடு மாதிரி நிற்கிறேன். கழுத்தில் மாலையும் மஞ்சள் தண்ணி மாத்திரம்தான் ஊற்றலை, அப்படியே நிற்கிறேன். எனக்கு அப்படியே உள்ளே போனால் என்ன நடக்க போதோ, இல்லை என் கழுத்தை வெட்டுறாளா இல்லை கொட்டையை கவுறாளா என்ன பண்ண போகிறான்னு எனக்கு புரியலை. சரி எது எதுனாலும் ஆனது ஆகிப்போச்சு, உசுறு தங்குதோ தொங்குதோ உள்ளே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளக்க போகிறேன். அந்த சட்டை போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, பச்சை கலர் சட்டை, அதை அங்கனையே வாசல்லையே கழட்டி போடு, நான் ஒரு டிஷர்ட்டு தரேன்னு சொல்லி அந்த பிங்க் கலரில் ஒரு நான் டிஷர்ட் வச்சுருப்பேன், ரோஸ் கலர், அடிக்கடி போடுவேன். அந்த பனியனை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு இதை கழட்டி போடு, போட்டுட்டு இதை போட்டுட்டு உள்ளே வாங்குறான். நான் என்ன துஷ்டி வீட்டுக்கு போயிட்டு வந்தேனா, இல்லை ஏதாவது கேதத்துக்கு போனேனா, இல்லை இலவு வீட்டுக்கு போனேனா? ஆ ஒரு பிறந்த நாளைக்கு கேக்கு, சி பிறந்த நாளுங்கிறேன், ஒரு பர்த்டே செலிப்ரேட், என்னங்கடா நான் வேறு உளர்றேன். ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்காக ஒரு கேக்கு வெட்டுறதுக்காக நான் போயிருக்கேன். சந்தோஷமான ஒரு அனுபவங்கள், சந்தோஷமான தருணங்கள், அதை நான் அனுபவிச்சுட்டு வந்தவனை ஏதோ வந்து இந்த இளவு வீட்டுக்கு போயிட்டு வந்தவனுக்கு வந்து சட்டையை கழட்டி வெளியே போடு, குளிச்சுட்டு உள்ளே வாங்குற மாதிரி. இன்னும் குளிக்க தான் சொல்லலை என்னைய விட்டா என்னை நேற்றே வாசல்லையே குளிப்பாட்டி தான் உள்ளே கூட்டு போயிருப்பான். அங்கேயே சட்டையை கழட்டி போட்டுட்டு டீஷர்ட்டை போட்டு வாங்குற, அதுக்கு ஒரு சண்டை. எதுக்கு? ஏன் நான் சட்டை போட்டால் ஏன் அவள் வாங்கி கொடுத்த சட்டையை போடக்கூடாதுன்னு சொல்லி நீ எதுக்கு சொல்கிற? இந்த நீ தான் எனக்கு மூணு சட்டை வாங்கி கொடுத்த, நான் அதை போட்டுட்டு அந்த வீட்டுக்கு போகலையா? ஏதாவது சுமி உன்னைய சொல்லியிருக்கா? இல்லை இல்லை. அவள் வாங்கி கொடுத்த சட்டை ஏன் போட்டுட்டு வர்றீங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்களா அது வரைக்கும்? இல்லை இல்லை. உனக்கு மாத்திரம் ஏன் இவ்வளோ பொறாமல் கடுப்பு? சரி அதை கழட்டி போட்டுட்டு தான் வந்தே ஆகணும்னா சரின்னு சொல்லி கழட்டி போட்டுட்டு அவள் கொடுத்த டீஷர்ட்டை போட்டுட்டு ஏன் பஞ்சாயத்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டேன். உள்ளே போனால் அங்கே உட்காந்த உடனே பஞ்சாயத்து. அவள் தான் வந்து பல பேர் கூட தொடர்புன்னு சொல்லி தான் அவளை வண்டவாளம் தண்டவாளத்தெல்லாம் ஏற்றுறாங்களே, சரத்து விஷயமே நாறுதே, ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் தான் சரத்து வீட்டுக்கு வந்துட்டு போனானாமே, அவன் வந்து படுத்துட்டு போனானாமே, அப்புறம் எதுக்கு வந்து நீ இப்படி பேர்பட்ட பொண்டாட்டிக்கு வந்து நீ எதுக்கு வக்காலத்து வாங்குற, நீ எதுக்கு அவ கூட போய் கேக்கு வெட்டுறேன்னு சொல்லி கேட்டான். நான் சொன்னேன் ஒரே வார்த்தை, நியாயமா ஏண்டி சரத்து வந்து ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் வந்துட்டு போனான்னு சொல்லி அவ அவன் சொல்கிறேன், வாக்குமூலம் கொடுக்குறான்னா அதை அந்த பெட்ரோல் பிச்சை போடுதுன்னா உனக்கு எங்கே போச்சு மூளை? ஒருத்தன் இருக்கான், பொதுவாக வச்சுக்கிருவான், ஒருத்தவங்க கூட வந்து ஒரு சுமூகமாக இருக்கான், ஒரு உடல் உறவு வரைக்கும் போய் ஒரு சந்தோஷமான ஒரு நிலமையில இருக்கிறவனாக இருந்தால் ரெண்டு நாளைக்கு முன்னால் போய் படுத்தவன் மூணாவது நாள் வந்து இந்த பெப்சி பெரியமாட்டை வந்து குறை சொல்லுவானா? அவள் அப்படி அவள் இப்படி மூணு நாளைக்கு முன்னால் தான் படுத்தா, படுத்தவனுக்கு அடுத்தடுத்து படுக்கணும்னு தான் தோணும். அவன் சந்தோஷத்தை அவன் எதுக்காக விட்டு கொடுத்துட்டு வந்து பெட்ரோல் பிச்சைக்கிட்ட வந்து ச சண்டை போட்டு சாட்சிக்கு நான் இருக்கேங்கிறேன். அவனை நான் வர்றேன் ரெண்டு நாளைக்கு முன்னால் தான் போனேன்னு சொல்லி எதுக்கு அவதூறு பரப்புகிறேன்? ஸோ அவனுக்கு நினச்சது கிடைக்கல. அவனுடைய நினப்பு என்னென்னா எப்படியாவது சுமியை அடைஞ்சிடணும். அவன் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருந்திருக்கான், இப்போ அதிலேருந்து விலகி வந்துட்டான். நான் கேட்குறத கரெக்டாக கேளுங்க. இப்போ அவன் வந்து சுமியை துன்புறுத்துறான், நீ என் கூட வா வான்னு கூப்பிட்றேன். சுமி வந்து நான் வரலை, எனக்கு என் குடும்பம் முக்கியம், என் பேரன் பிள்ளைய தான் முக்கியம், என் புருஷன் முக்கியம்னு வச்சுட்டு ஒதுங்குது. அதனால் அந்த ஆதங்கத்தில் என்ன பண்ணுறேன், எதிர்குறுப்பில் போய் சுமியை பற்றி ஆகாத போகாத பூரா சொல்கிறேன். என் கூட வந்தா, என் கூட இருந்தா, ரெண்டு நாளைக்கு முன்னால் கூட நான் வீட்டுக்கு போனேன் அப்படின்னு சொல்லி இல்லாத போலா சொல்கிறேன். ரெண்டு நாளைக்கு முன்னால் வீட்டுக்கு போனவன், ரெண்டு நாளைக்கு முன்னால் சுமி கூட சந்தோஷமாக இருந்தவன், மூணாவது நாள் எதுக்கு பெ பெப்சிகிட்ட போய்க்கு இவ்வளோ கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் அந்த சைத்தான்கிட்ட? காரணம் என்ன? அவன் நினச்சது எதுவும் நடக்கலை, சுமி ஒதுங்கிட்டான். உன் ஃப்ரெண்ட்ஷிப்பே வேணான்னு சொல்லி ஒதுங்கினவுடனே இந்த கோவத்தில் இந்த வேலைத்தை நான் பண்ணுறேன். அவ்வளோ பேசுகிறான்ல, சர்டிஃபிகேட் கொடுக்குறேன் நானே கொடுத்தானே, குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷனை ஓப்பன் பண்ணாங்க, குழந்தை பெற்றுக்கிறதுக்கு தான் பிரித்தாங்க அப்படின்லாம் சொன்னான்ல, இத்தனை நாள் ஆச்சே கொடுத்தானே? அந்த டாக்டர் நம்பர் கொடுக்குறேன் நானே கொடுத்தானே? இல்லை கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன் நானே, நகையெல்லாம் ஆட்டையை போட்டா என்கிட்ட பணத்தை பிடிங்கிட்டான்னு சொல்லி சொன்னானே, போய் கம்ப்ளைண்ட் கொடு.
உங்ககிட்ட மொதல் நீ எவ்வளோ பெரிய பிச்சைக்கார பையங்கிறது உலகத்துக்கே தெரியும், எனக்கும் தெரியும். என்கிட்டயும் சுமி சொல்லியிருக்கு. அவ அவளுடைய ஆப்ரேஷனுக்கே அவள் கழுத்தில் போட்டிருந்த ஒன்றரை பவுன் செயினை வந்து அடகு வச்சு தான் அவள் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கா. அந்த அடகு வச்ச நகையவும் ஒரு பொம்பளை புள்ளைங்கிறவங்க கூட பார்க்காம அவகிட்ட இருந்து பிடுங்கி தின்ன நாதாரி நாயி. நான் எத்தனை நாள் ஆச்சு முப்பத்தையாயிரம் ரூபா நான் பணம் தர்றேங்க, அந்த நகையை திருப்புங்கன்னு சொன்னால் ஏன் இப்போ வரைக்கும் அந்த சீட்டு இல்லை அவன்கிட்ட? ஸோ நகையை அவன் விற்றுட்டான். அந்த விற்று அதில் அதில் குடித்த குடிகார நாயி இன்றைக்கி உட்காந்துக்கிட்டு நான் ஒன்றரை லட்சம் செலவு பண்ணேன், மூணு லட்சம் செலவு பண்ணேன், என்னை ஏமாற்றிட்டான்னு சொல்லி என்ன வெண்ணைக்கிடா சொல்கிற? நான் கேட்டேன் நல்லா சூர்யாட்ட. ஆ இவங்க தான் புரியாமல் உலகத்தை ஏமாற்றிக்கிட்டு அஞ்சு புருஷன் ஆறு புருஷன் ஏழு புருஷன் சொல்லி ஆதாரம் இதோ அதோங்கிறாளே இந்த கிழட்டு சைத்தான். ஏதாவது இது வரைக்கும் நடந்திருக்க? நீ ஆயிரம் க குற்றச்சாட்டுகளை சொல்கிறியே, என் குடும்பத்திலேருந்து என்னையை பிரிக்க முடியுதா? இல்லை என் குடும்பத்துக்கு மக்கள் கொடுக்குற ஆதரவை உன்னால் தடுக்க முடியுதா? நேற்று கமாண்டை பார்த்துருப்பியே, தொங்கி இருக்க வேண்டியதானே போய் ஆளும் மண்டையும் பாரு. நல்லா கேட்டேன், இவளுக்கும் கேட்டேன். சுமி இது சூர்யா உனக்கு தெரியாது, சூர்யாவுக்கு நான் பு புரிய வச்சேன், விவரமாக சொன்னேன். நான் தேவையில்லாமல் சுமியை சுமியோட பேரை கெடுக்கிறதுக்காகவே என்னையவும் சுமியவும் பிரிக்கிறதுக்காகவே நீ முதல் நம்ம குடும்பம்னு நினை. சுமி எதுக்கு நீ எதிரியாக பாவிக்கிற? சுமி யார்? உனக்காக வாழ்க்கையை விட்டு கொடுத்தவ. அவள் வந்து சரி நம்ம புருஷன் சந்தோஷம், ஏன் இதே ஏழு மணி ஏழரை மணி வரைக்கும் கேக்கு வெட்டினேன், இப்படியே இங்கேயே இருந்துருங்க, பேசாமல் அங்கே போகாதீங்கன்னு சொல்லி சொல்ல தெரியாதா? ஆ எனக்கு என்ன சந்தோஷமோ சரி நான் போகிறேன்னா சரி நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி போங்கன்ட்டேன். அவ்வளோதான், என்னை கட்டுப்படுத்த முடியாது. இதுக்காக வந்து சுமிக்கு ஆசை இருக்குது, நான் தன் குடும்பத்தோடு நான் இருக்கணும் வைக்கணும்னு ஆசை இருக்குது. இருந்தாலும் நான் வந்து என்னுடைய புத்தி இப்படி இருக்கேன், அது எதனாலன்னு எனக்கும் தெரியலை. அதை நீ வச்ச செய்வனையா இல்லை பில்லி சூனியமாக ஏதோ ஒன்று, இல்லை என்னை நீ நம்பி வந்த காரணத்துக்காகவோ இருக்கலாம். நான் வந்து அதுக்காகவே கிளம்பி வந்துட்டேன்ல. எங்கே இருந்தாலும் உன்னைய தேடி தானே வர்றேன். நைட்டு லைவ் போடும்போதெல்லாம் அங்கே தான் இருந்தேன் நான். பயத்தில் கிடந்தேன், எப்படா இவ வந்து லைவை முடிச்சுட்டு வந்து பிரச்சனை பண்ணுவான்னு. ஆக புரிஞ்சுக்க, இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கே, சுமியை பற்றி ஆயிரம் அந்த அந்த இது போடுதே சைத்தியம், ஏதாவது நம்புகிறாங்களா மக்கள்? இன்றைக்கி காலைல கூட ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்களே. இந்த மாதிரி யார் என்ன சொன்னாலும் எங்களுக்கு தேவையில்லைன்னே, எனக்கு தேவை இந்த மொக்க முக்கியாக இருக்கட்டும், இல்லை சுப்பு இந்த கருவாட்டு கவட்டையாக இருக்கட்டும், யார் சொன்னாலும் உங்களுக்கு கொடுக்குற ஆதரவை நாங்கள் கொடுத்துக்கிட்டு தானே இருப்போம்னு சொல்லி தான் கமாண்டு போட்டாங்க. அது ஒரு கமாண்டு தான், அது வந்து நான் வந்து உங்களுக்கு சாம்பிள் காட்டினது. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கமெண்டு நேற்று நல்ல நல்ல கமெண்டு, என் குடும்பத்தோடு இருந்தால் எனக்கு இருக்கிற மதிப்பு மரியாதை ஆதரவு, எனக்கு நீங்கள் பண்ணுற சூப்பர் சாட்டு எல்லாமே நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு நாளைக்கே இவ்வளோ தூரம் சந்தோஷப்படுறீங்களே, வாழ்க்கை பூரா என் குடும்பம், என் மனைவி, என் பேரன். இப்போயுமே என் ம என் பேரனை எதுக்கு மீடியாவில் காட்டாமல் இருக்கேன்? என் மகன் என்ன சொல்லியிருக்கேன் தெரியுமா? உங்கள் பேரனை நான் காட்ட வைப்பேன், நீங்களும் உங்கள் எத்தனையோ குழந்தைகள் யூடியூப்பில் பேர பிள்ளைகளோடையும் பெத்த பிள்ளைகளோடையும் வீடியோ போடுறாங்க, நாங்கள் ஏன் மீடியாவுக்குள்ளே வராமல் இருக்கோம்? நீங்கள் இருக்கிற இடம் சரியில்லை. இதே நீங்கள் எங்கள் குடும்பத்தோடு வந்து செட்டில் ஆகுங்க, உங்கள் பேரன் கூட நீங்களே நிறையா ஷார்ட்ஸ் எடுத்து நீங்கள் ரீல்ஸ் போடுங்க, நான் அப்லோட் பண்ணுங்க, நான் அப்லோடு பண்ணி தர்றேன், வீடியோ போடுங்க.
நீங்கள் இருக்கிற இடம் சரியில்லை. இங்கே இருந்தீங்கன்னா நானே அனுமதி கொடுப்பேன். என் பிள்ளையவும் உங்களால் இப்போ தேவையில்லாமல் பேடு கமெண்ட் போட்டு கெடுத்துருவாங்க. அதனால தான் நான் வந்து என் மகனை வந்து இந்த மீடியாக்குள்ளே காட்டுறதுக்கு அனுமதி தரலை. நேற்று ஏன் இப்போ நைட்டு இந்த கேக்கு வெட்டினதுக்கு கூட என் பேரன் வரலை, மாடியில் தான் இருந்தேன். என் மகன் வந்து தூங்குறேன்னு சொல்லி பொய் சொன்னேன். திருப்பி போய் சுமி போனாங்க தெரியுமா மாடிக்கு, என் பே பேரனை தூக்கிட்டு வரேன் கூப்பிட்டு வரேன்னு சொல்லி அப்பயுமே என் மகன் விடலை. அதெல்லாம் வேணாம், அவர் உங்கள் தான் நீங்களே பார்த்துக்கங்க. என் மகனும் வரலை, சின்னவனும் வரலை. ஏன் பயப்படுறாங்க? ஏன் முகத்தை காட்ட பயப்படுறாங்க? இதே நான் வந்து எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், எல்லாத்துக்கும் காரணம் சூர்யா தான். இப்போ இந்த சூர்யா மேட்ரு மாத்திரம் இல்லாமல் இருந்து நான் என் குடும்பத்தோடு இருந்தேன்னா நானும் ஜிபி முத்து மாதிரி அவர் எப்படி பிள்ளைகளோட குழந்தைய மூணு பிள்ளைகளோட அவர் மனைவியோட வீடியோ போடுறாரு. எல்லா பேரும் பார்க்கத்தானே செய்கிறீங்க. யாராவது அதில் போய் குற்றம் சொல்கிறீங்களா? அவர் தனியாக வீடியோ போடும்போது கூட மரக்கட்டை ஜாமான் கொட்டை கிட்டன்னு என்னென்னமோ போடுவீங்க. ஆனால் அவர் குடும்பத்தோட வீடியோ போடும்போது, அவர் பொண்ணோட வீடியோ போடும்போது, அவர் பொண்டாட்டி கூட வீடியோ போடும்போதும் யாராவது ஏதாவது பேசுகிறாங்களா? நல்ல கமெண்ட்டு தான் வருது. அதை மாதிரி தான் நானும் என் குடும்பத்தோடு போய் சேர்ந்து வீடியோ போட்டேனாலோ வச்சேனாலோ என்னையுமே எல்லோரும் பெருமையாக தான் பேசுவீங்க. என் பேரன் கூடலாம் ஒரு ரீல்ஸ் ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன்னா போதும், அதுவே வைரலாகி எனக்கு நிறையா நல்ல கமெண்ட்டு தான் வரும். நேற்று இந்த வரும்போது ஒரு ஷார்ட்ஸ் ரீல்ஸு கிளம்புனேன், ஒரு வீடியோ போட்டு போங்கன்னு சொன்னாங்க சுமி, போட்டேன். எவ்வளோ பேர் லைக் போட்டிருக்கீங்க. ஆக குடும்பத்தோடு இருந்தால் அதுக்கு ஒரு மரியாதை தான். சூ சூர்யா கூட இருந்தால் அது ஒரு வேறு மாதிரி தான். அது வந்து உலக நியதி அதுதான். நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள். இந்த சந்தோஷத்தை கூட நான் வந்து சுமிக்கு கொடுக்கலன்னு வைங்களேன், அப்புறம் நான் வந்து ஒரு புருஷனாக இருந்து என்ன பிரயோஜனம்? அவங்க ஏற்கனவே மன அழுத்தம் பல வ வகையில் அவங்களுக்கு யூடியூப்பில் பல பேர் அவங்கள டார்ச்சர் பண்ணுறாங்க, தொல்லை பண்ணுறாங்க, அவங்கள ட்ரிகர் பண்ணுறாங்க. அவங்கள வந்து நாலு புருஷன் அஞ்சு புருஷங்கிறது, நீ நல்லவ கிடையாது, யோக்கியம் கிடையாதுங்கிறது, உன் ஆடியோ இருக்குது, வீடியோ இருக்குது, ஃபோட்டோ இருக்குங்கிறது, மன உளைச்சலை நாலு பக்கம் இருந்து கொடுக்கும்போது ஆதரவு கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறவன் நான் தான். கட்டின புருஷனாக நான் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சில சில சந்தோஷங்களை சந்தோஷமான தருணங்களை ஏற்படுத்தி கொடுத்தாதான் அவங்களும் அதிலேருந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸுலேருந்து வெளியே வருவாங்க. வெளியே வந்து அவங்க மனசு வந்து நேற்று எப்படி இருந்தாங்க பார்த்தீங்களா, நேற்று பூத்த ரோஜா மாதிரி அவ்வளவு அழகு, அவ்வளவு செழிசெழிப்பு, அவங்க முகத்தில் இருந்த சந்தோஷத்தை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ அவ்வளவு சந்தோஷங்களையும் அவ்வளவு ஒரு இதையும் நான் விட்டுட்டு இப்படி ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு நிமிஷமும் அவங்க முகத்தை நான் பார்க்குறேன், அவ்வளோ ஒரு சந்தோஷம், பூரிப்பு, எவ்வளோ ஒரு ஒரு மங்களகரமாக ஒரு லட்சுமி கடா லட்சுமி கடாட்சமாக அவங்கள பார்க்கவே எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமா? எங்கள் ரெண்டு பேரையும் பார்த்த உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாத்தையும் விட்டுட்டு தானே நான் இருக்கேன். எதுக்காக இருக்கேன்? சரி, நம்மளை நம்பி வந்தவ, சரி நம்ம நம்மளுக்காக இருக்கிறாரு, அவருடைய சந்தோஷத்துக்காகவும் நம்மளும் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். அந்த சுமியும் பாவம் எல்லா பக்கமும் டார்ச்சர் கொடுக்குறாங்க, நீயும் சேர்ந்து தான் டார்ச்சர் கொடுக்குற. தினம் காலையில் எந்திரிச்சு வந்து உட்காந்துக்கிட்டு எட்டு நிமிஷம் வீடியோங்கிற பேரில் இருபது நிமிஷமாக அவளை போட்டு கழுவி கழுவி ஊற்றுற, என்னையவும் கழுவி கழுவி ஊற்றுற, எங்களை நாரடிக்கிற. இவ்வளவு இருந்தும் அவங்க தப்பே பண்ணினாலும் அதை வந்து சகிச்சுக்கிட்டு போக வேண்டியவே நான். என் குடும்பம், என் குடும்ப மானத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை எனக்கு இருக்குது, நான் காப்பாற்றுவேன். நீ எதுக்கு வந்துக்கிட்டு நீயும் சேர்ந்துக்கிட்டு கெடுக்கிற? என் சோத்தையே தின்னுக்கிட்டு என் குடும்பத்தையே நாரடிச்சுக்கிட்டு மக்கள் முன்னால் வந்துக்கிட்டு அவளை நீயும் சேர்ந்துக்கிட்டு அப்போ நீ உன்னைய பற்றி நான் என்ன சொல்கிறது? சின்ன சின்ன சந்தோஷங்கள் குடும்பத்துக்கு கொடுக்கும்போது அதில் கிடைக்கிற மகிழ்ச்சி அது வந்து பல லட்சம் கோடிகளுக்கு சமம். என் குடும்பத்தோடு நான் இருபது வருஷம் வாழ்ந்தவன், இப்போ பிரிஞ்சிருக்கேன். இப்போ எனக்கு எனக்கு எனக்கும் அதில் சந்தோஷம்தான். நான் எதுக்கும் துணிஞ்சு தான் நேற்று போனேன். பார்த்துக்கிறலாம், கேக்கு ஊட்ட சொல்கிறீங்களா ஊட்டுவேன், என்ன வேணும் இந்தாங்க வாங்க, சந்தோஷமாக இருங்க. என் குடும்பம் சந்தோஷமாக சுமி முகத்தில் பார்த்த அந்த சந்தோஷத்தை பார்க்கும்போது என் மனசு எவ்வளோ நிறைஞ்சிச்சுங்கிறது எனக்கு உள்ளுக்குள்ளே தெரியும். அதையே உன்னால் பொறுத்துக்க முடியல. எல்லாம் முடிஞ்சு உன் கூட தானே வந்தேன். நீயும் சந்தோஷப்படணும். நீ தேவையில்லாமல் அவளை வந்து இது பண்ணக்கூடாது, சரியா? பாவம், சரி ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க, எல்லாருமா சேர்ந்து நம்மளும் கஷ்டப்படுத்தக்கூடாது. அவர் எங்கே போகிறாரு, எங்கே சுற்றினாலும் நம்மள்ட்ட தான் வர்றாரு. அப்படிங்கும்போது அவருக்குன்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு பாவம் எல்லாரும் சேர்ந்து மன உளைச்சலை கொடுக்குறாங்களே. இந்த மாதிரி நேர இந்த மாதிரி நேரத்தில் நீ உதவணும், தோள் கொடுக்கணும். உனக்கு வாழ்க்கையவே விட்டு கொடுத்தவளுக்கு நீ வந்து ஒரு வார்த்தையை விட்டு கொடுக்கக்கூடாதா? வார்த்தைகள் வார்த்தைகள் இருபது நிமிஷம் காலையில் ஒரு வீடியோ எல்லாரும் சொல்கிறாங்க. சொல்கிறா சொல்லாத ஆள் இல்லைங்க. சூர்யா போடுற வீடியோ ரொம்ப கேவலமாக இருக்குது. உங்கள் குடும்பத்தை கழுவி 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 ஊத்துறா. அப்படி இருந்து எப்படி ப எப்படிமா நீங்கள் மாமா நீங்கள் போய் அவ கூட இருக்கீங்க ஆ அப்படி சொல்லி கேட்காத ஆள் கிடையாது, கேட்காத கேள்வி கிடையாது. சூர்யாவுமே உங்கள் வீடியோ பார்த்தா எரிச்சலாக வருதுங்கிறாங்க. சரி, அவளுடைய இது அதுதான், அவளுடைய ஆதங்கம். தனக்குன்னு ஒரு பொருள் அது அவள் ஏற்கனவே உரிமைப்பட்டவங்க வந்து கேட்குறாங்க, விட்டு கொடுக்குற மனசு இல்லாமல் தான் இவ வந்து இவ்வளோ தூரம் கோவப்படுறா ஆத்திரப்படுறாங்கிறது எனக்கு ஒரு பக்கம் தெரியுது. சரி, இருந்தாலும் விடுங்க. என்னுடைய இதை இந்த இதை சொல்ல மறந்துட்டேன். நேற்று மோதிரம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மோதிரத்தை போய் நான் விற்றுட்டேன். ஒரு மோதிரத்தை காசு இருந்துச்சு, எல்லா காசையும் போட்டு உனக்கு தான் வாங்கி கொடுத்தேன். வாங்கி கொடுத்த காசில் நேற்று சுத்தமாக தீந்து போச்சு. இதுக்காக நம்ம ஒவ்வொரு ஆள்கிட்டையாக போய் பிச்சை எடுக்க முடியுமா? ஐநூறை கொடு, ஆயிரத்தை கொடு, ரெண்டாயிரத்தை கொடு, இல்லை மியா பிள்ளைகிட்ட தான் எத்தனை தடவை கேட்குறது, இல்லை ஓவியாசிரி பழக்க வழக்கமே இல்லை, இல்லை சிங்கப்பூர் முருகேசனா எத்தனை பேர்கிட்ட நம்ம போய் பிச்சை எடுக்கிறது? நம்ம அது பிச்சை தான். அன்பளிப்புனாலுமே உதவுனாலுமே அவங்களுக்கும் அவங்களும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்கல்ல, எத்தனை பேர்கிட்ட கேட்போம்? அதனால் கொடுத்த ஒரு மோதிரத்தை, நான் வாங்கி கொடுத்த மோதிரத்தை தான் கொண்டு போய் ஒரு மோதிரத்தை விற்றுருக்கேன். விற்றுட்டேன். வேணாங்க, அடகு வைக்கலை. அதுக்காக என்ன மோ பொருள் வாங்க, திருப்பி அடகு கடைக்கு போக, திருப்பி வட்டி கட்ட வேணான்னு சொல்லி போய் கடையில் வாங்கின கடையிலே போய் கொடுத்துட்டு, இந்த இருங்க அந்த வாட்சுக்கு வர்றேன் இருங்க ஒரு நிமிஷம். வாங்கின கடையிலே போய் கொடுத்துட்டு வாங்கின கடையிலே கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு வந்துட்டேன். இதை நான் வந்து மீடியாவில் சொல்லலையாம். இந்த அம்மா கையில் போட்டிருக்கிற மோதிரத்தை கலட்டி கொடுத்து அந்த மோதிரத்தில் வந்த காசில் தான் நான் வந்து இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளாக நான் ஓட்ட போகிறேன்னா இதை நான் சொல்லணுமா? எதுக்கு நான் சொல்லணும்? வாங்கி கொடுத்ததே நான் தானே. நம்ம உன் பொருள் உன் சொந்த காசில் வாங்கினதை நீ செலவு பண்ண மாதிரி மீடியாவுக்குள்ளே ஏன் நீங்கள் சொல்லலை? கேக்கு வெட்டும்போது ஏன் சொல்லலை? என்கிட்ட காசு இல்லை, சூர்யா தான் மோதிரத்தை கொடுத்தான்னு ஏன் சொல்லலைன்னு நான் ஏன் சொல்லணும்? அந்த மாதிரி கொஸ்டின் கேட்கலையே. சந்தோஷமான நேரத்தில் போய்கிட்டு நான் அதை சொல்ல முடியுமா? சொல்லுங்கள். இந்த பாருங்க, அப்படி பார்த்தா இந்த வாட்சு சங்கரநாராயணன் வாங்கி கொடுத்த வாட்சு, இதோடைய அந்த இது அந்து போச்சு. இங்கே இருங்க, அந்து தனியாக கிடக்குதா, பிஞ்சு போச்சு. இதை வச்சுக்கிட்டு தான் இந்த ஏன் என்னால் நினச்சா நீ உன் கையில் நாலு மோதிரம் வாங்கி சொருகிறீல, கையில் பிரேஸ்லெட்டு போடுறீல, காதுக்கு தோடு போடுறீல, கழுத்தில் செயின் போடுறீல, எல்லா வகையிலையும் நீ தங்கமாக நீ வாங்கி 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 தள்ளுறீல. நானும் உனக்கு தள்ளுறு தள்ளு தள்ளு தள்ளுன்னு தள்ளுறேன்ல. ஒரு வாட்சு இந்த ஒரு வருஷம் ஆச்சு அவன் வாங்கி கொடுத்து, அந்து போச்சு. இப்பயும் இதை இந்தா போட்டிருக்கேன். இதை நான் மாற்றினேன்னா எனக்குன்னு சொல்லி ஒரு பொருள் எனக்கு நீ வாங்கியாவது கொடுத்தியா? ஆ, ஒரு வாட்ச் வாங்கி கொடுத்துருக்கியா நீ? ஆ, ஒன்றுமே கிடையாது. எனக்குன்னு சொல்லி நான் எதாவது வாங்குறேன்னா போட்ட சட்டை, பழைய சட்டை, கழுத்தில் பாருங்கள் ஏதாவது இருக்கா, மொட்டை கழுத்து, சரியா? ஏதாவது ஒரு பொருள், ஒரு மோதிரமோ ஏதாவது வாங்குறேன்னா போடக்கூடாது தங்கத்தில். நாங்கள் முஸ்லீம் ஆளுகளை இப்போ போட மாட்டோம், தங்கம்லாம் யூஸ் பண்ண மாட்டோம் ஆம்பளைங்க. அதனால் வந்து வாட்ச் தான் அந்த இதுவுமே அவன் வாங்கி கொடுத்தது. உனக்கு இவ்வளோ வருமானம் வருதுல, எனக்கு இவ்வளோ வருமானம் வருதுல, என்றைக்காவது என்னை கடையில் கூட்டு போய் ஒரு வாட்ச் வாங்கிக்கோங்க, இந்தாங்க சிக்காபாய் ஒரு வாட்ச் இந்தாங்க அழகாக நான் எடுத்திருக்கேன்னு சொல்லி வாங்கியிருக்கியா? வாங்குற வாங்குற ஒரு முந்நூறுரூவாய்க்கு வாங்குற. டவுன் ஹால் ரோட்லையும் திண்டுக்கல் ரோட்லையும் ரோட்டில் போட்டு விற்கிற கடையில் ஒரு வாட்ச் வாங்கி தரேன். என்றைக்கா ஒரு டைட்டன் வாட்ச்சு, சொனாட்டா வாட்ச்சு, இல்லை ஏதோ ஒரு நல்ல வாட்ச்சு. நான் என்ன ரோலக்ஸ்லையா வாட்ச் கேட்க போகிறேன்? ஒரு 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 ஆயிரம் ரூபாய்க்கு பெருமானம் உள்ள ஒரு வாட்ச்சு வாங்குறியா? உனக்கு மாத்திரம் லட்சக்கணக்கில் நகை வாங்கிக்கிற, எனக்கு ஒரு வாட்ச் வாங்குறதுக்கு உன்னால் முடியலை. நீலாம் என்ன பேச்சு பேசுகிற? ஆ, ஆளும் மண்டைகளையும் புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா ஒரு மனுஷனை வந்து சந்தோஷமாக வச்சுருக்கானா அவனுக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது, அவனை வந்து நிம்மதியாக வாழ விடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கணும். அதுதான் ஒரு பொம்பளை. எல்லாரும் எல்லாரும் வந்து கெடுக்கும்போது நீ வாழ் வாழ்க்கை கொடுக்கணும். நான் நான் உனக்கு வாழ்க்கை கொடுத்தேன்ல, எல்லாரும் என்னை தூத்துறாங்க, எவ்வளவோ பேர் என்னை காரி துப்புறாங்க, புரோக்கர் மாமாங்கிறாங்க, உன்னை கைவிட்டேனா? இல்லை இல்லை. அதே மாதிரி தான் சுமி. சுமியை வந்து நாலு பேர் நாலு விதமாக இப்போ பேசுகிறாங்க. சில பேர் அது சில புல்லுருவிகள், சில சைத்தான்கள் பேரை கெடுக்குதுங்கன்னா நீ ச சப்போர்ட் பண்ணு. அதை விட்டுவிட்டு நீயும் சேர்ந்துக்கிட்டு சாணியை கரைச்சி ஊற்றணுன்னு அப்புறம் உன் மூஞ்சியில் நான் வேறு எதையாவது கரைச்சி ஊற்றிடுவேன். ரைட்டா? புரிஞ்சுக்கிட்டு நட, அவ்வளவுதான். என்ன மக்களே, இன்றைக்கி நான் பேசுனது நூற்றுக்கு நூறு கரெக்டாக பேசியிருக்கேன். என்னுடைய வாழ்க்கையில் நான் அன்னைக்கு இன்றைக்கி நடந்த விஷயத்தை பேசியிருக்கேன். நல்லபடியாக கமாண்டை போடுங்க. இன்றைக்கி நீங்கள் ஒழுங்காக போட்டால் ரெண்டு மணிக்கு நான் வந்து ஒழுங்காக லைவு போட்டு கமாண்டை படித்து பேசுவேன். இல்லைன்னா அந்த நாதாரிக்கு வாய்ப்பு கொடுத்துடாதீங்க. யாருக்கு? கட்டப்பைக்கு. அவள் உட்காந்து என்னை கழுவி கழுவி ஊற்றுனதை பூரா படிப்பான். இந்த வாரு உன்னை நீ இவ்வளோ பேசுன, இந்த வாரு இந்தா வாரு இந்தா வாரும்பா. அப்படி நிலைமைக்கு என்னை ஆளாக்கிறாதீங்க. நல்ல கமெண்டாக போடுங்க. இன்றைக்காவது நான் கமாண்டை படிக்கிறேன். சரியா? Thank you, bye.